நான் தான் வந்துச்சேன். ஆமா, ஒன்றுக்கு ஒழிச்சிட்டு வர்றேங்கிறோம். எங்க தேடுவோன்னு கேட்கறானப்பா.
மக்கா மஸ்ஜித் அல்லது மெக்கா மஸ்ஜித் இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் தலைநகரான ஹைதராபாத்தில் உள்ள ஒரு சபி மசூதியாகும். இது நகரத்தின் மிகப்பெரிய மசூதியாகும். மேலும் பத்தாயிரம் மக்கள் கொள்ளக்கூடிய நாட்டின் மிகப்பெரிய மசூதியாகும். இந்த மசூதி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. மேலும் இது அரசால் பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னமாகும். உள்ளூர் கிரானைட் மூலம் கட்டப்பட்ட இது இந்தியாவின் மிகப்பெரிய மசூதிகளில் இடம்பெறுகிறது என்றும் நகரத்தின் மிக முக்கியமான மற்றும் மிகப்பெரிய ஒன்றாகும்.
லைட்டு வர
அதாவது இந்த மசூதி இரநூத்தி இருபத்தஞ்சு அடி நீளமும் நூற்றி எண்பது அடி அகலமும் எழுபத்தஞ்சு அடி உயரமும் கொண்டது. மெக்காவில் உள்ள கிராண்ட் மசூதியிலிருந்து இந்த பெயர் உருவானது. அது மாதிரியாக உள்ளது. மண்டபம் அறுபத்தி ஏழு மீட்டர் இன்ட்டு ஐம்பத்தி நாலு மீட்டர் இன்ட்டு இருபத்தி மூணு மீட்டர் பரிமாணத்தை கொண்டது. கூரை பதினஞ்சு வளைவுகளில் உள்ளது. மெஹராபுக்கு மேற்கு பகுதியில் உயரமான தடுப்புச் சுவர் இருக்குது. இது இரண்டு பெரிய எண்கோண நெடுவரிசைகளை கொண்டுள்ளது. அவை ஒரு கிரானைட் துண்டுகளிலிருந்து உருவாக்கப்படுகின்றன. இது ஒரு குவிமாடத்தால் முடிசூட்டப்பட்ட ஒரு வளைவு கேலரியால் மேலே உள்ளது.
இங்கே இதில் எழுதி நான் பார்த்து இதில் போட்டு கையில் பாருங்க, நெட்டில் பார்த்து தெரியும்.
இந்த மசூதியில எந்த நேரத்திலும் பத்தாயிரம் வழிபாட்டாளர்கள் தங்கலாம். இது சார்மினாரிலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மசூதி கட்டுமானத்தின் போது செங்கல் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. முற்றத்தில் உள்ள ஒரு அறையில் தீர்க்கதரிசியின் புனித நினைவு சின்னம் இருப்பதாக நம்பப்படுகிறது. வரலாற்றின்படி சுல்தான் முகமது குதுப் ஷா நகரில் உள்ள முழு மத பெரியவர்களை அடிக்கல் நாட்ட அழைத்தார். ஆனால் யாரும் முன்வராததால் சுல்தான் முகமதுவே அடிக்கல் நாட்ட முன் வந்தார்.
பூட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கட் பண்ண காலையில் வரணும், வேறு வருவோம்.
நல்லது.
இது.
மேலும் அவர் தனது நள்ளிரவு பிரார்த்தனையை வாழ்க்கையில் தவறவிட்டதில்லை என்று கூறப்படுகிறது. பனிரெண்டு வயதிலிருந்தே சார்மினாருக்கு வரும் பார்வையாளர்கள் புனித மசூதியையும் பார்வையிடுகிறார்கள். இது பழைய ஹைதராபாத் நகரத்தில் உள்ள இஸ்லாமிய வழிபாட்டாளர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. மக்கா மஸ்ஜித் சார்மினாரிலிருந்து சில அடி தூரத்தில் ஹைதராபாத் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது.
இது தொழுவுறதா இந்த பள்ளியா?